உருவளர் பவள மேனி ஒளிநீ ரணிந்து உமையொடும் வெள்ளை விடைமேல், முருவளர் கொன்றைத் திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால், திருமகள் கலய தூர்த்திசய மாது பூமி திசைதெய்வ மான பலவும், அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையொடு வடபால் இருந்து மறை ஓதும் எங்கள் பரமன், நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால், கொதியுறு கால நங்கி நமனொடு தூதர் கொடுநோய்க ளான பலவும், அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சணிக் கண்டன் எந்தை மடவாள் தன்னொடும் விடையேறும் எங்கள் பரமன், துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால், வெஞ்சின அவுணரொடு உறு மிடியு மின்னும் மிகையான பூதம் அவையும், அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாள்வரிய தளதாடை வரிகோ வணந்தர் மடவாள்தன்னொ.